Karnataka, Goa மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். கர்நாடகாவின் உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்திற்கு செல்லும் பிரதமர் லட்சகாந்த கீத பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். பின்னர் கோவாவில் நடைபெறும் ஜீவோத்தம மடத்தின் 550வது ஆண்டு விழாவில் பிரதமர் பங்கேற்பார். வெண்கலத்தாலான 77 அடி ஸ்ரீராமரின் சிலையையும் பிரதமர் narendramodi திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் ராமாயணம் தீம் பார்க் கார்டனை திறந்து வைப்பார். இந்த நிகழ்வில் சிறப்பு அஞ்சல் முத்திரை மற்றும் நினைவு நாணயத்தையும் பிரதமர் narendramodi வெளியிட இருக்கிறார். T20 உலகக்கோப்பையை வென்ற பார்வை மாற்றுத்திறனாளி மகளிர் கிரிக்கெட் அணி வீரர்கள் பிரதமர் narendramodi யை சந்தித்தனர். பிரதமருக்கு அணியினர் கையெழுத்திட்ட கிரிக்கெட் பேட்டை வீரர்கள் பரிசளித்தனர். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, வீரர்கள் தங்கள் ஊக்கமளிக்கும் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடந்த இறுதிப் போட்டியில் பார்வை மாற்றுத்திறனாளி மகளிர் கிரிக்கெட் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் நேபாளத்தை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ செல்கிறார். அங்கு அவர் 2025-26 ஆண்டிற்கான பிரம்மகுமாரிகளின் வருடாந்திர கருப்பொருளான உலக ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான தியானம் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வார். அதே நாளில் பாரத் சாரணர் மற்றும் வழிகாட்டிகளின் வைர விழா கொண்டாட்டங்களின் நிறைவு விழாவில் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டு உரையாற்றுவார். 61 வருட இடைவெளிக்கு பிறகு இந்த நிகழ்வு லக்னோவில் நடைபெறுகிறது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 33,000 சாரணர்கள், வழிகாட்டிகள், ரோவர்ஸ் மற்றும் ரேஞ்சர்கள் மாலத்தீவுகள், நேபாளம், இலங்கை மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட ஆசிய பசிபிக் பிராந்தியத்தைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட இளைஞர் பிரதிநிதிகளுடன் இந்த நிகழ்வில் பங்கேற்கின்றனர். பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடலோர பகுதியிலும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடாவிலும் உருவாகியுள்ள டிட்வா புயல் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இது இலங்கை கடற்கரை மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா வழியாக வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று காலை வடக்கு தமிழ்நாடு மற்றும் அதையொட்டிய தெற்கு ஆந்திர கடற்கரைகளை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கடலில் இருப்பவர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி வரை தென்மேற்கு வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா மற்றும் கொமோரின் பகுதியை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை, திருவண்ணாமலை உள்ளிட்ட 16 மாவட்டங்களில் பேரிடர் மீட்புப் படையின் 30 குழுக்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளன. கனமழை பெய்து வருவதன் காரணமாக ராமேஸ்வரம் வட்டத்திற்கு மட்டும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் 5 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன், தூத்துக்குடி, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் உள்ளூர் எச்சரிக்கை 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வட தமிழ்நாட்டின் பிற கடலோர மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களில் பலத்த மழை பெய்யும் என்று கூறப்படுகிறது.
உரிய நேரத்தில் தேர்வு நடத்தி பட்டங்கள், சான்றிதழ்களை உடனடியாக வழங்க வேண்டும் என உயர்கல்வி நிறுவனங்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. பட்டங்கள் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் மாணவர்களுக்கு பொருத்தமான மற்றும் தரமான வேலைவாய்ப்பை பெறுவதை தடுக்கிறது என்பதால் அவர்கள் வாய்ப்புகளை இழப்பதாக பல்கலைக்கழக மானியக்குழு கூறியுள்ளது. கல்வி நிறுவனங்களின் நாள்காட்டியில் குறிப்பிட்டுள்ளபடி மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு நடத்தி முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று UGC அறிவுறுத்தியுள்ளது. தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட 180 நாட்களுக்குள் மாணவர்களுக்கு பட்டம் வழங்க வேண்டும் என்றும் தவறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பல்கலைக்கழக மானியக்குழு தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் ஆகாஷ்வாணி சேவையை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் முதலமைச்சர் டாக்டர் மோகன் யாதவ் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் ஆகாஷ்வாணியின் தலைமை இயக்குநர் ராஜீவ்குமார் ஜெயின் கலந்து கொண்டார். மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினியில் புதிதாக நிறுவப்பட்ட ஆகாஷ்வாணி மையத்திலிருந்து மால்வி பேச்சு வழக்கில் வானொலி ஒலிபரப்புகள் நேற்று தொடங்கின. மால்வி பேச்சு வழக்கு மற்றும் பிராந்தியத்தின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை மேம்படுத்துவதில் ஆகாஷ்வாணி உஜ்ஜயினி மையம் முக்கிய பங்கு வகிக்கும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உஜ்ஜைன் மையத்திலிருந்து மால்வி செய்திகள் ஒவ்வொரு நாளும் மாலை 7:20 மணிக்கு ஒலிபரப்பப்படும். மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சி, இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே ஆகியோர் குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை நேற்று சந்தித்து பேசினர். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பொருளாதார வளர்ச்சி, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், தொழில் முனைவோர் மேம்பாடு, நிலையான சுற்றுச்சூழல் ஆகியவற்றில் தங்கள் துறையின் இன்றியமையாத பங்களிப்பு குறித்து இரு அமைச்சர்களும் எடுத்துரைத்தனர். இது தொடர்பாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தொழில் முனைவோர் மேம்பாட்டிற்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அளித்து வரும் ஆதரவை பாராட்டுவதாக கூறியுள்ளார். பிரதமரின் விஸ்வகர்மா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் பலன்கள் நாடு முழுவதும் பயனாளிகளை சென்றடைவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan குறிப்பிட்டுள்ளார்.